Good evening students. இன்னைக்கு நைன்த் மேக்ஸ்ல நம்ம பார்க்க போற topic algebraic identities three point four எக்ஸசைஸ்க்கான topic இயற்கணிதம்ல. சரி, பாடத்துக்கு போறதுக்கு முன்னாடி இன்னைக்கான மோட்டிவேஷனல் திருக்குறள் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு பாடத்துக்கு போய்க்கலாம். சரிங்களா? ஓகே. தாளாண்மை என்னும் தகைமைதான் தப்பாது தாள் ஆண்மை இல்லாத கயிறு. அறுநூத்தி பத்தொன்பதாவது குறள். இதனுடைய பொருள் என்ன? நமக்கு இதிலிருந்து நம்ம மாணவர்களாகிய நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய கருத்து என்ன? ஓகேவா? சோ இதனுடைய பொருள், முயற்சி உடைமை என்ற பண்பு இல்லாதவன் ஒரு பயனில்லாத கயிற்றை போன்றவன் ஆவான் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்லியிருக்காங்க? திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. அதாவது நம்ம வந்து வீட்டுல எதுக்குமே உபயோகப்படாம இந்த கடையில இருந்து வாங்குவோம், பொருள் எல்லாம் வந்து பேக் பண்ணி தருவாங்க. நீங்க ஹோட்டல்ல சட்னி சாம்பார்லாம் வாங்குனீங்கன்னா சம்டைம்ஸ் வந்து ரப்பர் பேண்ட் இருக்கும், சம்டைம்ஸ் த்ரெட் இருக்கும், நூல் இருக்கும். ஸோ அந்த நூலை என்ன பண்ணுவோம்? பிரிச்சு குப்பையில போடுவோம். யூஸ் பண்றதுக்கு வைப்போமா? மாட்டோம். ஏன்னா அது நமக்கு வந்து உபயோகப்படாது. ரப்பர் பேண்டை கூட நம்ம வந்து என்ன பண்ணுவோம்னா எடுத்து வச்சுப்போம், சரி எதுக்காவது உபயோகமாகும். பட் அந்த துண்டு துண்டா கட் பண்ணி கட் பண்ணி பேக் பண்ண அந்த த்ரெட் நூல் வந்து உபயோகப்படாதுன்னு அதை என்ன பண்ணுவோம்? தூக்கி போட்டுருவோம். அதே மாதிரிதான் முயற்சி உடைமை அப்படிங்கிற பண்பு இல்லைன்னா அந்த மாதிரியான ஒரு பயனில்லாத கயிற்றை போலதான் நம்ம வந்து இருப்போம் அப்படின்னு சொல்றாரு திருவள்ளுவர். இங்க நம்ம என்ன எடுத்துக்கணும் அப்படின்னா, கல்வியும் வாழ்க்கையில் வெற்றி பெற விடாமுயற்சியும் நமக்கு வந்து மிக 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 முக்கியம் இந்த வயசுல, இல்லையா? சோ சோம்பேறித்தனமா சோம்பலா இருந்தா வாழ்க்கையில முன்னேறவே முடியாது. முயற்சி இருந்தால்தான் வாழ்வில் வய வளர்ச்சி அடைவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு மாணவர்களாகிய நமக்கு வந்து இந்த குறளிலிருந்து கருத்து சொல்கிறது. கல்வி அறிவு என்பது மிகவும் முக்கியம், வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்பது ரொம்ப முக்கியம். சோ இது ரெண்டுத்துக்குமே என்ன பண்ணும்? நம்ம முயற்சி கண்டிப்பா வேணும். நான் வந்து நானூறு மார்க் எடுக்கணும்னு எய்ம் பண்ணேன், இருநூத்தி ஐம்பது மார்க் தான் வந்தது, அதனால நான் என்னுடைய முயற்சியை வந்து நான் கண்டினியூ பண்ண மாட்டேன்னு சொன்னோம்னா நம்ம இன்னும் கீழே தான் போவோம், மேல வர மாட்டோம். நான் நானூறு எய்ம் பண்ணி இருநூத்தி ஐம்பது எடுத்தேன், அந்த இருநூத்தி ஐம்பது ஏன் கம்மியா வந்தது? சோ அடுத்த தடவை நான் நானூறு எய்ம் பண்ணா நானூறு வரத்துக்கு நான் வந்து இந்த தடவை செய்த தவறை எவ்வாறு திருத்திக் கொள்ள வேண்டும், அந்த நான் என்ன தப்பு நான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு அதை அனலைஸ் பண்ணினீங்கன்னாவே நீங்க வந்து வாழ்க்கையில வெற்றி பெற ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னு அர்த்தம். ஆனா நானூறுக்கு இருநூத்தி ஐம்பதை பார்த்தோன்னா திருப்பியும் வந்து போயிட்டு என்னோட முயற்சியெல்லாம் மூட்டை கட்டி வச்சுட்டு இவ்வளோ படிச்சே நானும் இரநூத்தம்பது தான் வந்தது, இன்னும் என்ன பாத்துக்கலாம் அடுத்த எக்ஸாம்ல அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சுட்டோம்னா அடுத்த எக்ஸாம்ல வந்து நம்ம வந்து ஃபெயில் மார்க் தான் வாங்குவோம். அதே வந்து ஏன் இருநூத்தி ஐம்பது தான் வந்ததுங்கிறத வந்து நீங்க யோசனை பண்ணி செய்த தவறுகளை திருத்தி வேற என்ன வழியில அதை வந்து மாத்தினா எனக்கு வந்து வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறத யோசிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து உங்களால வாழ்க்கையில வெற்றி பெற முடியும். ஆனா அதுக்கு தேவை என்னது? விடாமுயற்சி. சோம்பேறித்தனத்தை ஒழிக்க வேண்டும், விடாமுயற்சி இருக்க வேண்டும். முயற்சி இருந்தால் வாழ்வில் வளர்ச்சி அடைவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு மாணவர்களாகிய நமக்கு திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. ஓகேவா? நம்ம அந்த குறள்ல இருந்து நமக்கு என்ன கருத்தை நாம் எடுத்துக்கொண்டோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். கரெக்டுங்களா? ஏன்னா நம்மளுடைய ஏஜ்க்கு நம்ம என்ன எடுத்திருக்கோம் அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகே, சரி. இப்போ மேக்ஸ்ல இயற்கணிதம் அல்ஜீப்ரா, அதுல வந்து நம்ம இன்னைக்கு பார்க்க போற டாபிக் Algebraic Identities, இயற்கணித முற்றொருமைகள், பயிற்சி மூணு புள்ளி நாலுக்கான டாபிக். ஸோ நான் இப்போ போர்டில் எழுதியிருக்கிற இந்த நாலு ஃபார்முலா வந்து நமக்கு already last year eighth standard மேக்ஸ்ல பார்த்த ஒரு ஃபார்முலாஸ். இதுதான் உங்களுக்கு இப்போ ஃபர்ஸ்ட் டாபிக்கா கொடுத்துருப்பாங்க. A plus B the whole squared is equal to A squared plus two A B plus B squared. A minus B the whole squared is equal to A squared minus two A B plus B squared. A plus B into A minus B is equal to A squared minus B squared. X plus A into X plus B. A plus B in the whole squared, A plus B into A minus B வேற, X plus A into X plus B வேற. ரெண்டையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. அங்க பேஸ் டேர்ம்ஸ் வந்து ரெண்டுமே சேம், சைன் மாறி இருக்கு. இங்க பேஸ் டேர்ம்ஸ் வந்து எக்ஸ் சேம், ரெண்டாவது பிளேஸ்ல இருக்கிறது வந்து ஏ அண்ட் பின்னு மாறி இருக்கு, சைன்ல சேஞ்ச் இல்லை. அப்ப இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணி பாருங்க. X into X X squared, X into B X B, A into X A X, A into B B வந்து பி ஸ்கொயர்ட். ஸோ அப்போ X squared plus A plus B into X plus B squared அப்படிங்கிறது தான் என்னது? சாரி, பி ஸ்கொயர்டு இல்லை, ஏபி. ஏபி அப்படிங்கிறது தான் நம்மளுடைய ஃபார்முலா. இதை மல்டிப்ளை பண்ணிக்கோங்க. X plus A into X plus B multiplication X squared X B A X A B. So அப்போ இங்க வந்து X squared plus B X plus A X plus ஏபின்னு வருமா? அப்போ அதை எக்ஸ் ஸ்கொயர்ட் பிளஸ் இங்க ரெண்டுலையும் எக்ஸை காமனா வெளில எடுத்துட்டீங்கன்னா A plus B plus A B அப்படின்னு ஆயிடுமா? ஸோ அதுதான் இந்த formula, X square plus A plus B into X plus A B. இதுக்கும் இதுக்கும் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க, சரியா? ஸோ இது வரைக்கும் போன வருஷம் பார்த்துருப்பீங்க, இந்த ஃபார்முலா இந்த வருஷம் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க.
இப்போ A squared plus B squared இந்த பக்கம் வச்சுட்டு இந்த ஃபார்முலாவை இப்படியும் மாற்றி எழுதலாம். நம்ம லாஸ்ட் இயர் வரைக்கும் எல்ஹெச்எஸ் இது இருந்ததுன்னா ஆர்ஹெச்எஸ் இதுதான் இருக்கணும்னு படிச்சிருக்கோம். பட் இங்க இந்த வருஷம் என்ன பண்ணியிருக்கோம்னா இதனுடைய மாற்று முறையும் இதை எல்ஹெச்எஸ் ஆர்ஹெச்எஸ் எப்படி வேணா மாத்தி போட்டு கூட நம்ம சம் போடலாம் அப்படிங்கிறத இந்த வருஷம் வந்து நம்ம பார்க்கிறோம். சோ இதுல உங்களுக்கு வந்து இதெல்லாமே வந்து we have learned already. ஓகேவா? இப்ப வந்து உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்றது வந்து cubic formulas, cubic identities, a plus b the whole cube, a minus b the whole cube, a plus b plus c the whole squared, அதெல்லாம் வந்து இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. இந்த a plus b plus c the whole squaredனுடைய formula என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா x plus y the whole squaredன்னு எடுத்துக்கோங்க. A plus b க்கு பதிலாக x plus yன்னு எடுத்திருக்கேன், ஏன்னா இங்கே a plus b இருக்கிறதுனால. X squared plus two x y plus y squaredங்கிறது formula. சரியா? சரி, x இருக்கக்கூடிய இடத்துல a plus bயும் y இருக்கக்கூடிய இடத்துல c-யையும் எடுத்து இந்த ஃபார்முலாவை போட்டோம் அப்படின்னா a plus b the whole square plus two into a plus b into, அதாவது இந்த ஃபார்முலால x இருக்கிற பிளேஸ்ல a plus bனும் y இருக்கிற பிளேஸ்ல cனும் ரீப்ளேஸ் பண்ணி இங்க நான் கொண்டு வரேன். A plus b into y இருக்கிற பிளேஸ்ல c plus c squared. So இதை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணுங்க. A plus b the whole squared formula என்ன? A square plus two A B plus b squared இல்லையா? பிளஸ் இந்த இடத்துல வந்து two A C plus two B C, two A C plus two B C plus C squared. ஓகேவா? சரி, இப்போ திருப்பியும் பிராக்கெட் ஓபன் பண்றேன். A squared plus b squared plus c squared plus two A B plus two B C plus two A C two C A, two A B plus two B C plus two C A. So A plus B plus C the whole square formula என்னன்னு பார்த்தீங்கன்னா A square plus B square plus C square plus two A B plus two B C plus two சிஏங்கிறது தான் உங்களுடைய இயற்கணித முற்றொருமை, Algebraic identity. ஆனா இந்த ஃபார்முலாவை இந்த A plus B the whole ஸ்கொயர்டுங்கிற எக்ஸ்பான்ஷன் வச்சுதான் இந்த ஃபார்முலாவை இங்க எடுத்துட்டு வந்து ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க. நான் ஏன் A plus B the whole squared எடுக்காம எக்ஸ் பிளஸ் ஒய் எடுத்தேன்னா இங்க already A plus B plus C நமக்கு இருக்கு. ஸோ அப்போ அதே ஏ பிளஸ் பியை யூஸ் பண்ணும்போது கன்ஃபியூஸ் ஆகும் அப்படிங்கிறதுனால இப்போ இந்த ஃபார்முலால எக்ஸ் இருக்கிற பிளேஸ்ல ஏ பிளஸ் பியை ரீப்ளேஸ் பண்ணும், ஒய் இருக்கிற பிளேஸ்ல சியை ரீப்ளேஸ் பண்ணும். ஸோ ரெண்டையும் ரீப்ளேஸ் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்னாச்சு? A plus b the whole square, அதுதான் x square plus two into a plus b into c plus c squared. இப்போ இந்த a plus b the whole ஸ்கொயர்டை expand பண்றோம். A square plus two ab plus b squared. இதை உள்ள மல்டிப்ளை பண்றோம். Two a plus two b into சின்னு கூட நீங்க ஒரு ஸ்டெப் எக்ஸ்ட்ரா கூட வச்சுக்கோங்க, பிரச்சனை இல்லை. Two a plus two b into c plus c ஸ்கொயர்னு வச்சுட்டு அடுத்த ஸ்டெப்ல two ac plus two bc அப்படின்னு சொல்லிட்டு கூட நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அதை தான் நம்ம வந்து நான் டைரக்டா two ac plus two bc plus c square ப்ராக்கெட்டை ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ ஸ்கொயர் டேர்ம்ஸ் எல்லாம் வந்து பக்கத்துல எடுத்து எழுதிட்டோம். அதுக்கப்புறம் இருக்கிற டேர்ம்ஸை தனியாக எடுத்து பேர் பண்ணிட்டோம், அவ்வளவுதான். So a plus b plus c the whole ஸ்கொயர்டுங்கிற formula எப்படி வந்தது அப்படிங்கிறதுக்கான டிரைவேஷன் நீங்க கொடுத்துருக்கேன். ஸோ இது வந்து Expansion of Trinomial formula அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொரு ஃபார்முலா அதையும் நான் சொல்லிடுறேன். Binomial formula, three binomials x plus, இது நீங்க போன போன வருஷம் படிச்சிருப்பீங்க. X plus a into x plus b into x plus c அப்படிங்கிற ஃபார்முலா வந்து நம்ம லாஸ்ட் இயர் படிச்சது தான். X cube plus a plus b the a plus b plus c plus c into x square plus ab plus bc plus ca into x plus abc அப்படிங்கிறது. ஸோ இதுவுமே நீங்க லாஸ்ட் இயர் படிச்ச ஃபார்முலா தான். ஸோ இந்த த்ரீ பாயிண்ட் ஃபோர் எக்ஸசைஸ்ல இப்போ நம்ம first last year recap formula பார்த்ததும் இந்த Expansion of Trinomial formula பார்த்ததுக்குமான related problem three point four எக்ஸசைஸ்ல இந்த ஐடென்டிட்டியை குறிக்கக்கூடிய ப்ராப்ளம்ஸ் எது இருக்கோ அதை நம்ம இப்போ ஃபர்ஸ்ட் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு ஒரு சிமுலேஷன் காமிச்சிடுறேன். ஒரு லிங்க் உங்களுக்கு சொல்றேன். இந்த லிங்க்ல போயிட்டீங்கன்னா நமக்கு இப்ப இருக்கக்கூடிய a plus b the whole squared, a minus b the whole squared, a plus b the whole cube, a minus b the whole cube எல்லாத்துக்கான டெரிவேஷன்ஸும் இந்த லிங்க்ல உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இங்க பாருங்க, இது வந்து a minus b the whole square, சரிங்களா? ஸோ இங்க வந்து சிமுலேஷன் கொடுத்துட்டீங்கன்னா இந்த ஃபார்ம், ஒரே நிமிஷம், ப்ரொசீஜர் தியரியில பார்த்துக்கோங்க.
ஏ யூனிட் வச்ச ஒரு ஸ்கொயரை எடுத்துக்கிறாங்க. எடுத்துட்டு area of the square, area of the square என்ன? Side square. அப்புறம் ரெக்டாங்கிள் எடுத்துக்கிறாங்க. Area of the rectangle length into breadth. இதை வச்சுதான் இந்த A minus B the whole squared அப்படிங்கிற ஃபார்முலாவை கொண்டு வராங்க. ஸோ அது எப்படி கொண்டு வராங்கங்கிறது உங்களுக்கு இங்க வந்து சிமுலேஷன்ல வித் டயக்ராம் வச்சு ப்ரூவ் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? ஸோ இதே மாதிரி தான் A minus A cube minus B cube, A minus B the whole cube, A plus B plus C the whole cube, எல்லா ஃபார்முலாக்கும் இந்த பர்டிகுலர் சைட்ல உங்களுக்கு எக்ஸ்பான்ஷன் இருக்கு. ஒண்ணு. ரெண்டாவது இதை பாருங்க, இதுவும் ஒரு டைப் ஆஃப் சிமுலேஷன், இதுவும் ஒரு டைப் ஆஃப் சிமுலேஷன். ஸோ உங்களுக்கு எது ஈஸியா இருக்கோ நீங்க அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இங்க என்ன யூனிட்ஸ் எடுக்கிறீங்கிறத மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. டென்ல இருந்து ஃபிஃப்டீன்குள்ள வந்து ஏதோ ஒரு நம்பர் செலக்ட் பண்ண சொல்லியிருக்காங்க ஃபார் சைடு ஏக்கு. ஃபார் சைட் பிக்கு ஃபைவ்ல இருந்து செவன் சொல்லியிருக்காங்க. ஃபைவ் எடுத்துக்கிறோம், டென்னும் ஃபைவும் எடுத்துக்கிறோம். ஸோ ஏபிசிடிங்கிற ஸ்கொயரை வந்து சைட்ஸ் வந்து டென் எடுத்திருக்கோம், இது வந்து ஃபைவ் எடுத்திருக்கோம். A B C D with side units area A squared and இபிஹெச்ஐக்கு வந்து ஏரியா பி ஸ்கொயர்ட் வந்து நம்ம வரைஞ்சாச்சு. இப்போ ஏ அண்ட் பி இருக்கக்கூடிய ரெக்டாங்கிள் சிடி சிடிஜேஜி எடுத்திருக்கோம். சிடி ஜிடிசிஜே ஆர் சிடிஜேஜே எப்படி வேணா நம்ம மாத்தி எடுத்துக்கலாம். ஸோ யோ ஏ யூனிட்ஸ் பிரெத்தும் பி யூனிட்ஸ் லெங்க்த்தும் இருக்கக்கூடிய ஏ யூனிட்ஸ் லெங்க்த்தும் பி யூனிட்ஸ் பிரெத்தும் இருக்கக்கூடிய ஏபி அப்படிங்கிற ஒரு செவ்வகம் ரெக்டாங்கிள் வரைஞ்சிருக்கோம். ஸோ அடுத்தது வந்து ஒரு ரெக்டாங்கிள், அது வந்து நம்ம ரெண்டு ஸ்கொயர் எப்படி எடுத்தோமோ அதே மாதிரி ரெண்டு ரெக்டாங்கிள் எடுத்தாச்சு. எடுத்ததுக்கு அப்புறம் what is the area square A B C D? இது பாருங்க, இதனோ இது வந்து என்னது? சதுரம். இதனுடைய சைட் ஃபார்முலா என்ன? ஏ ஸ்கொயர்ட். அப்ப இது என்னது எடுப்போம்? ஏ ஸ்கொயர்டு எடுத்தாச்சு. இது வந்து என்ன? குட்டி சதுரம். இந்த சதுரம் வந்து என்னதை வச்சிருக்கு? சைட்ஸ் என்னது? பி ஸ்கொயர். சரி, இது ஏபி இல்லையா? கரெக்டா? சிடிஜிஜே வந்து ஏபி, கரெக்டுங்களா? சரி, அதே மாதிரி ஏரியா ஆஃப் the rectangle பிஏவா? Length into breadth அப்படிங்கும்போது பிஏவா? இது length length into breadth A B, இது லெங்த் இன்டு பிரெத் பிஏ. ஓகேவா? சரி, இப்போ ஏ ஸ்கொயர்டு என்னது தெரிஞ்சாச்சு. ஏ ஸ்கொயர்ட் பி ஸ்கொயர்ட் ரெண்டு ஸ்கொயர்ஸ் எடுத்திருக்காங்க. ஏபி அண்ட் பிஏக்கு ரெண்டு ரெக்டாங்கிள்ஸ் எடுத்திருக்காங்க.
ஸோ இப்போ இங்க வந்து ஏ ஸ்கொயர்டை இந்த இடத்துல கொண்டு போய் ட்ராக் பண்ணி போடுங்க பிங்க் கலரை வித் ஏரியா பி ஸ்கொயர்டு. இது குட்டி சதுரம், இது ஒரு பெரிய சதுரம். போட்டாச்சா? Drag A squared and B squared and drop them in an appropriate place in the dotted area shown in the white color. Yes, போட்டாச்சு, நம்ம போட்டுட்டோம். இப்போ rectangle rectangle with area A B, இது எங்க வரணும்? இந்த இடத்துல வரணுமா? அண்ட் பிஏ எங்க வரணும்? இந்த இடத்துல வரணுமா? எஸ், ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. நம்ம shapes of the squares and rectangles we formed are given in colored boxes. Yes. So இப்போ என்ன பண்ணிட்டோம்? லாஸ்ட் வந்தாச்சு. இப்போ நமக்கு வந்து square area of square A B C D, area of square E B H I minus area of rectangle and minus area of rectangle, A squared plus B squared minus A B minus A B. அப்போ ரெண்டு minus A B add பண்ணிட்டோம்னா minus two A B. இப்போ A squared minus two A B plus B squared. இப்போ இங்க ஏவினுடைய மதிப்பு பத்துன்னும் பியினுடைய மதிப்பு ஐந்துன்னும் எடுத்திருக்கோம். அதை இங்க கொண்டு வந்து சப்ஸ்டியூட் பண்ண போறோம். ஸோ ஏ உடைய மதிப்பு என்ன எடுத்திருக்கோம்? பத்தா? பத்து இல்லையா? பியினுடைய மதிப்பு என்ன எடுத்திருக்கோம்? அஞ்சு. அஞ்சு. ஸோ பத்து மைனஸ் அஞ்சு the whole squared வந்து five squared. So five squared is twenty five. இது எல்ஹெச்எஸ். ஆர்ஹெச்எஸ்ல A squared minus two A B plus B square. So ஏவினுடைய மதிப்பு பத்து மைனஸ் டூ இன்டூ ஏ பத்து பி அஞ்சு பிளஸ் அஞ்சு square, ten squared is hundred minus two into fifty plus twenty five. Hundred minus hundred cancel ஆகிடும், பிளஸ் ஹண்ட்ரடும் மைனஸ் ஹண்ட்ரடும் பிளஸ் டுவெண்ட்டி ஃபைவ். ஸோ இப்போ L H S is equal to R H S, is it right? A minus B the whole squared is equal to A squared minus two A B plus B squared. ஓகேவா? ஸோ இப்போ ஃபார்முலா வெரிஃபிகேஷன் டன்னா. இதே மாதிரி எல்லா ஃபார்முலாக்குமே சிமுலேஷன் நம்ம கிட்ட இருக்கு. நம்ம கொடுத்துருக்கிற ஐ Algebraic Identities எல்லாத்துக்கும் சிமுலேஷன் இருக்கு. ஸோ அதை என்ன பண்ணுவோம்னா, நம்ம எப்ப ஃப்ரீயா இருக்கோமோ ஒவ்வொரு ஃபார்முலாவுடைய டெரிவேஷனையும் இந்த மாதிரி வித் நியூமரிக்கல் வேல்யூஸோட சப்ஸ்டியூட் பண்ணி பார்த்துட்டீங்க அப்படின்னா அந்த ஃபார்முலா உங்களுக்கு எப்பவுமே மறக்கவே மறக்காது. ஓகேவா? சரி, இப்போ என்ன பண்ண போறோம்னா Exercise த்ரீ பாயிண்ட் ஃபோர்ல இந்த பர்டிகுலர் ஃபார்முலா ரிலேட்டடா இருக்கக்கூடிய கொஸ்டின் என்னன்னு ஜஸ்ட் ஒர்க் அவுட் பண்ணி பார்க்க போறோம். பயிற்சி மூணு புள்ளி நாலுல முதல் கேள்வியில முதலாவது subdivision x plus two y plus three z the whole squared அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இங்க A plus B plus C the whole squared அப்படிங்கிற ஃபார்முலால இருக்கு அப்படின்னு நமக்கு தெரியும். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்னா அந்த ஐடென்டிட்டியை எடுத்து எழுதணும். A plus B plus C the whole squared is equal to A squared plus B squared plus C squared plus two A B plus two B C plus two C A அப்படிங்கிற முற்றொருமையை எடுத்து எழுத வேண்டும். ஓகே, எழுதியாச்சு. ஏ இருக்கக்கூடிய இடத்துல எக்ஸ், பி இருக்கக்கூடிய இடத்துல டூ ஒய், சி இருக்கக்கூடிய இடத்துல த்ரீ இசட். இதை வந்து ஃபர்ஸ்ட் நோட் பண்ணிக்கணும். தான் நம்ம போடுறது கரெக்டா வரணும். ஓகேவா? சரி, இப்போ ஃபார்முலால கொண்டு போய் எல்லாத்தையும் சப்ஸ்டியூட் பண்றீங்க. Therefore x plus two y plus three z the whole squared is equal to x squared plus two y squared plus three z squared plus two into x into two y plus two into two y into three z plus two into three z into x. ஓகேவா? சரி, எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் ரெண்டு ஸ்கொயர் நாலு, நாலு ஒய் ஸ்கொயர் பிளஸ் மூணு ஸ்கொயர் ஒன்பது, ஒன்பது இசட் ஸ்கொயர் பிளஸ் ரெண்டு ரெண்டு நாலு, நாலு எக்ஸ் ஒய் ரெண்டு ரெண்டு நாலு, நாலு மூணு பன்னெண்டு பிளஸ் பன்னெண்டு ஒய் இசட் பிளஸ் ரெண்டு மூணு ஆறு, ஆறு எக்ஸ் இசட்.
அவ்வளவுதான். நமக்கு கொடுத்திருக்கிற ஃபர்ஸ்ட் ஐடென்டிட்டி தெரியணும். இந்த ஐடென்டிட்டி என்ன அப்படிங்கிறத தெளிவா எழுதணும். ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணாலும் தப்பு தான் மொத்தமா. ஃபர்ஸ்ட் ஐடென்டிட்டி எழுதணும். ஐடென்டிட்டி எழுதினதுக்கு அப்புறம் எக்ஸ் இருக்கிற பிளேஸ்ல என்ன இருக்கு, ஏ சாரி ஒய் ஏ இருக்கிற பிளேஸ்ல என்ன இருக்கு, பி இருக்கிற பிளேஸ்ல என்ன இருக்கு, சி இருக்கிற பிளேஸ்ல என்ன இருக்குன்னு ஐடென்டிஃபை பண்ணணும். அண்ட் then அந்த ஃபார்முலால கொண்டு போய் சப்ஸ்டியூட் பண்ணும்போது இப்போ இந்த இடத்துல ஒரு மிஸ்டேக் பண்ணுவீங்க. டூ ஒய் ஸ்கொயர்டு இந்த பிராக்கெட் இல்லாம எழுதிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. அடுத்த ஸ்டெப் நீங்க வரும்போது டூ ஒய் ஸ்கொயர்டே அப்படியே போடுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்கு. ஏன்னா ஒய்க்கு மேல மட்டும்தானே ஸ்கொயர் இருக்கு. ஸோ அப்போ two y square three z square அப்படின்னு எழுதிடுவீங்க. அதுக்காக தான் ஸ்பெசிஃபிக்கா இந்த பிராக்கெட் போட்டிருக்கு. Because bracket போட்டு மேல ஸ்கொயர் போட்டாச்சுன்னா ரெண்டுக்கும் ஸ்கொயர் எடுக்கணும், ஒய்க்கும் ஸ்கொயர் எடுக்கணும், மூணுக்கும் ஸ்கொயர் எடுக்கணும், இசட்டுக்கும் ஸ்கொயர் எடுக்கணும் அப்படிங்கிற அந்த கான்செப்ட் நமக்கு வரும். இல்லை அப்படின்னா என்ன பண்ணுவோம்னா நம்ம ஃபாஸ்டா பண்ணும்போது ஸ்கிப் பண்ணிடுவோம். ஓகேங்களா? சரி, அதே மாதிரி இன்னொரு ஃபார்முலா என்ன பார்த்தோம்? X plus A into x plus B into x plus C ஒரு ஃபார்முலா பார்த்தோமா? அந்த ஃபார்முலாக்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். P plus three into two p minus four into two p minus five. Formula x plus A into x plus B into x plus C equal to x cube plus A plus B plus C into x squared plus A B plus B C plus C A into x plus A B C. இது முற்றொருமை ஐடென்டிட்டி ஃபார்முலா. ஓகே, சரி, இப்போ இங்க எல்லாமே டூ பின்னு இருக்கிறதுனால தான் இங்க நீங்க இந்த ஃபார்முலாவை யூஸ் பண்ண முடியும். அப்போ இதுல இருந்து எக்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல டூ பி, ஏ இருக்கக்கூடிய இடத்துல மூணு, பி இருக்கக்கூடிய இடத்துல மைனஸ் நாலு, சி இருக்கக்கூடிய இடத்துல மைனஸ் அஞ்சு. மைனஸ் எல்லாம் மறந்துட்டோம்னா ஃபுல்லா தப்பாயிடும். ஸோ அதனாலதான் வித் that சிம்பிளோட போடுறது. சரி, இப்போ ஃபார்முலாக்கு போயிடலாம்.
Two p the whole cube plus a என்ன? பி மைனஸ் நாலு, சி மைனஸ் அஞ்சு. ஃபார்முலால பிளஸ் இருக்கு, ஆனா நமக்கு கொடுத்துருக்கிறது மைனஸ் வேல்யூ. ஸோ அப்போ அந்த மைனஸ் சைனை டைரக்டாவே போட்டுக்கலாம். You know issues. Into இங்க ஒரு பெரிய பிராக்கெட் போட்டுக்கோங்க. த்ரீ இன்டூ ஃபோர் இல்லையா? மூணு இன்டூ நாலு பன்னெண்டு, மைனஸ் பன்னெண்டு பிளஸ் இங்க ஒரு ஸ்டெப் எக்ஸ்ட்ராவே நான் போட்டுடுறேன். நாலு இன்டூ அஞ்சு இருபது, பிளஸ் இருபது பிளஸ் அஞ்சு இன்டூ மூணு பதினஞ்சு, மைனஸ் பதினஞ்சு into two p plus three into minus four into minus five. சரியா? இப்போ டூ கியூப் என்னது? எட்டு. எட்டு பி கியூப் அப்படின்னு ஆயிடும். அஞ்சு கூட்டல் மைனஸ் அஞ்சையும் மைனஸ் நாலையும் கூட்டினால் மைனஸ் ஒன்பது. மைனஸ் ஒன்பதிலிருந்து மூன்றை கழித்தால் மைனஸ் ஆறு இன்டூ ஃபோர் பி ஸ்கொயர்டு. இப்ப பிராக்கெட் எப்படி மாத்திருக்கேன், முன்னாடி பிராக்கெட் எப்படி போட்டிருக்கேன்னு பார்த்துக்கோங்க. இப்போ மைனஸ் பதினஞ்சு கூட்டல் மைனஸ் பன்னெண்டு மைனஸ் இருபத்தி ஏழுல பிளஸ் இருபதை கழிச்சிங்கன்னா மைனஸ் ஏழு இல்லையா? ஸோ பிளஸ் ஆஃப் மைனஸ் ஏழு இன்டூ ரெண்டு பி. இங்க மைனஸ் இன்டூ மைனஸ் பிளஸ் ஆயிடும். ஸோ நீங்க வந்து டைரக்டாவே பிளஸ் சைன் போட்டுக்கலாம். ஆல்ரெடி இங்க நாலஞ்சு இருபது, இருபது மூணு அறுபது. சரி, எட்டு p the whole cube minus இருபத்தி நாலு பி ஸ்கொயர்டு மைனஸ் பதினாலு பி பிளஸ் அறுபது. இது எதனுடைய விடை? Two p plus three two me two p plus three into two p minus four into two p minus ஃபைவினுடைய விரிவாக்கம் eight p cube minus twenty four p squared minus fourteen p plus sixty. இங்க சைன் ஏதாவது மாத்தினோம் அப்படின்னா மொத்தமா எல்லாமே தப்பாயிடும். அதே மாதிரி இங்க போட்டிருக்கிற பிராக்கெட்டுக்கும் இங்க போட்டிருக்கிற பிராக்கெட்டுக்கும் டிஃபரன்ஸ் பாருங்க. இது டூ பி the whole ஸ்கொயர்னு போட்டிருக்கேன், இங்க ஃபோர் பி ஸ்கொயர்னு போட்டிருக்கேன். அப்ப இங்க என்னாச்சு? ஆல்ரெடி நான் இந்த ரெண்டை வந்து பவரை பண்ணி அடுக்க வந்து பெருக்கியாச்சு. அப்ப எனக்கு இங்க பெருக்க வேண்டியது இந்த ஆறையும் நாலையும் பியையும் மட்டும்தான். இந்த ஹோல் டேர்மை கிடையாது. அந்த டேர்மை நான் வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணி கொண்டு வந்தாச்சு. ஓகேவா? ஸோ பிராக்கெட்டோடைய டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா ஏன் வந்து நம்ம அந்த பிராக்கெட் டிஃப்ரென்ஸ் காட்டுறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். Because டூ பி the whole ஸ்கொயர்டுங்கும் போது டூவையும் ஸ்கொயர் பண்ணும் பியையும் ஸ்கொயர் பண்ணுங்கிறது தெரியும். அதே வந்து ஃபோர் பி ஸ்கொயர்டு அப்படிங்கும்போது அதை நம்ம சிம்பிளிஃபை பண்ணி கொண்டு வந்தாச்சு. எஸ், ஓகேங்களா? சரி, இப்போ நம்ம இன்னைக்கு பார்த்த முற்றொருமைகள் ஐடென்டிட்டிஸ் ஃபார்முலால என்ன நமக்கு வந்து என்ன மாடல் சம்ஸ் இருந்ததோ நம்மளுடைய Exercise ப்ராப்ளம்ல அதை வந்து த்ரீ பாயிண்ட் ஃபோர்ல ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன்ல ஒரு நாலு கணக்கு, மூணு கணக்கு, நாலு கணக்கும், செகண்ட் சப்டிவிஷன்ல ஒரு மூணு கணக்கும் இருக்கு. அதுல நம்ம வந்து ரெண்டு ஃபார்முலாக்கு ரெண்டு Examples பார்த்துட்டோம். மீதி இருக்கிறது நீங்க ஹோம்ஒர்க்கா எடுத்துக்கலாம். நாளைக்கு பார்க்க போற கிளாஸ்ல தேர்ட் சப்டிவிஷன்ல இருந்து எந்தெந்த சம்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு அடுத்த ஃபார்முலால வருதுங்கிறத நம்ம பார்க்க போறோம். ஸோ இன்னைக்கு இதுவரைக்கும் பார்த்ததுல ஏதாவது டவுட்ஸ் இருக்கா? டவுட்ஸ் ஏதாவது இருந்தா கேளுங்க. இல்ல அப்படின்னா இதோட இன்னைக்கு கிளாஸ் முடிஞ்சுது. Thank you students. வாழ்க பாரதம், வெல்க தமிழகம்.